வணக்கம், இது rachiyam. இஸ்ரேலிய பணைய கைதிகள் நால்வரின் உடல்களை ஹமாஸ் அமைப்பு ஒப்படைத்ததை அடுத்து இஸ்ரேலிய சிறைகளிலிருந்து நூற்றுக்கணக்கான பலஸ்தீனர்கள் விடுவிக்கப்பட்ட நிலையில் காசாவின் முதற்கட்ட போர் நிறுத்தத்தில் கைதிகள் பரிமாற்றங்கள் பூர்த்தியடைந்திருக்கின்றன. இதனையடுத்து இரண்டாம் கட்ட போர் நிறுத்த பேச்சுவார்த்தைகளை ஆரம்பிக்க தயார் என ஹமாஸ் அமைப்பு அறிவித்துள்ளது. எனினும் தற்போதைய முதல் கட்ட போர் நிறுத்தத்தை நீடிப்பதற்கு இஸ்ரேல் தரப்பு முயன்று வருகின்றது. ஹமாஸ் அமைப்பு கடந்த புதன்கிழமை இரவு எந்த விசேட நிகழ்ச்சியையும் நடத்தாது நான்கு பணைய கைதிகளின் உடல்கள் அடங்கிய சவப்பெட்டிகளை செஞ்சிலுவை சங்கத்திடம் ஒப்படைத்தது. இதனையடுத்து ஏற்கனவே விடுதலையை ஒத்திவைத்திருந்த அறுநூறுக்கும் அதிகமான பலஸ்தீன கைதிகள் உட்பட நூற்றுக்கணக்கான பலஸ்தீனர்களை இஸ்ரேல் விடுவித்தது. பணைய கைதிகள் விடுவிக்கப்படும் போது ஹமாஸ் போராளிகள் நடத்தும் விழாவுக்கு எதிர்ப்பு தெரிவித்தே இஸ்ரேல் பலஸ்தீன கைதிகளை விடுவிப்பதை ஒத்திவைத்திருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. ஆறு வாரங்கள் கொண்ட காசா முதல்கட்ட போர் நிறுத்தத்தின் ஏழாவது மற்றும் கடைசி கைதிகள் பரிமாற்றம் இதுவாக இருந்தது. இவ்வாறு விடுவிக்கப்பட்ட பலஸ்தீனர்களில் நானூற்றி ஐம்பத்தி ஒன்பது பேர் வரை நேற்று காசா பகுதியை அடைந்துள்ளனர். தொன்னூற்றி ஏழு பேர் எகிப்துக்கு நாடு கடத்தப்பட்டிருக்கிறதோட முப்பத்தி ஏழு பேர் ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரையையும் ஐவர் ஆக்கிரமிக்கப்பட்ட கிழக்கு ஜெருசலத்தையும் அடைந்திருக்கின்றார்கள். இவ்வாறு விடுவிக்கப்பட்ட பல பலஸ்தீனர்களின் உடல்களில் சித்திரவதை தாக்குதலுக்கு உள்ளானதற்கான அடையாளங்கள் இருப்பதாக அங்கிருந்து வரும் செய்திகள் தெரிவிக்கின்றன. தாம் சித்திரவதைகளுக்கு முகம் கொடுத்ததாக இவ்வாறு விடுதலை பெற்ற அலா அல் பயாரி காசா நகரிலிருந்து அல் ஜசீரா செய்தி நிறுவனத்திற்கு குறிப்பிட்டிருக்கின்றார். நாம் நிர்வாணமாக வைக்கப்பட்டு தண்ணீரால் பீச்சியடிக்கப்பட்டோம், தொடர்ந்தும் எம்மீது மின்சாரம் செலுத்தப்பட்டு சித்திரவதை செய்யப்பட்டோம் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். விடுதலை பெற்று ரமல்லா நகரை வந்தடைந்த யக்யா ஸ்ரீதா இஸ்ரேல் சிறைச்சாலை ஒரு மயானம் என்று வர்ணித்திருக்கின்றார். நாம் துன்பங்களிலிருந்து மீட்கப்பட்டிருக்கின்றோம். இது எமது கல்லறைகளில் இருந்து எம்மை தோண்டி எடுத்தது போன்று இருக்கின்றது. நாம் கடந்து வந்த வந்ததை கூறுவது மிக கடினமாக இருக்கின்றது என்று அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். இந்த நிலையில காசாவில் நிரந்தர போர் நிறுத்தம் ஒன்றை எட்டும் முயற்சிக்காகவே இரண்டாம் கட்ட போர் நிறுத்த பேச்சுவார்த்தைகள் நடத்தப்பட வேண்டியிருக்குது. முதல் கட்டம் விரைவில் முடிவுக்கு வர உள்ள நிலையில இன்னும் இரண்டாம் கட்டத்திற்கான பேச்சுவார்த்தைகள் ஆரம்பிக்கப்படவில்லை. காசாவில் தொடர்ந்து சுமார் ஐம்பத்தி ஒன்பது பணைய கைதிகள் வரை இருக்கிறதோட அவர்களில் பாதி அளவானவர்கள் உயிரிழந்திருப்பதாக நம்பப்படுகின்றது. எனினும் போர் நிறுத்த உடன்படிக்கை ஒன்றின் மூலம் மாத்திரமே எஞ்சிய பணைய கைதிகளை விடுவிக்க முடியும் என்று ஹமாஸ் அமைப்பு நேற்று கூறியிருக்குது. போர் நிறுத்த உடன்படிக்கையின் பொறுப்புகளை நாம் முழுமையாக உறுதி செய்கிறதோட இரண்டாம் கட்ட உடன்படிக்கைக்கான பேச்சுவார்த்தைக்கு செல்வதற்கு நாம் தயாராக உள்ளோம் என்று அந்த அமைப்பு வெளியிடப்பட்ட அறிவிப்பில் குறிப்பிட்டிருக்குது. எஞ்சியிருக்கின்ற ஐம்பத்தி ஒன்பது பணைய கைதிகளின் விடுதலைக்கு முன்னுரிமை அளிப்பதாக இஸ்ரேல் வலுசக்தி அமைச்சர் எலி ஹொஹேன் கூறிய போதும் காசாவை ஹமாஸிடம் விட்டுவிட்டால் இரண்டாம் கட்ட போர் நிறுத்த உடன்படிக்கை ஒன்று எட்டப்படாது என்றார். எமது கோரிக்கை தெளிவானது என்று இஸ்ரேலிய பாதுகாப்பு அமைச்சரவை உறுப்பினர் ஒருவரான ஹொஹேன் அரச வானொலியான கேனுக்கு குறிப்பிட்டிருக்கின்றார். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் நிர்வாகத்தின் ஆதரவை பெற்றிருப்பதால் போர் நிறுத்த பேச்சுவார்த்தையில் இஸ்ரேல் வலுவான நிலையில் இருப்பதாக ஹொஹேன் கூறியிருக்கின்றார். குறிப்பாக காசாவில் மீண்டும் போரை ஆரம்பிப்பதற்கு தனது கூட்டணி அரசில் அழுத்தத்தை எதிர்கொண்டிருக்கும் இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு தற்போதைய முதல் கட்ட போர் நிறுத்தத்தை தொடர்ந்து நீடிக்க விருப்பத்தை வெளியிட்டு வருகின்றார். எட்டப்பட்டிருக்கும் காசா உடன்படிக்கையின்படி போர் நிறுத்தம் மூன்று கட்டங்களாக இடம்பெறவுள்ளதோட இதன் இரண்டாவது கட்டம் காசாவில் போரை முடிவுக்கு கொண்டு வாரதையும் மூன்றாவது கட்டம் அந்த பகுதியை மீள கட்டியெழுப்புவதையும் அடிப்படையாக கொண்டிருக்குது. காசாவில் பதினைந்து மாதங்களுக்கு மேல் நீடித்த போரில் இஸ்ரேல் இடைவிடாது நடத்திய தாக்குதல்களில் நாற்பத்தெட்டாயிரத்து முன்னூறுக்கும் அதிகமானவர்கள் கொல்லப்பட்டு காசா பகுதி முற்றாக இடிபாடுகளாக மாற்றப்பட்டிருக்கின்றமையும் வந்து இங்கு குறிப்பிடத்தக்கது. ஜனாதிபதி ட்ரம்ப் ஜெலன்ஸ்கியுடன் வார்த்தை மோதலில் ஏற்பட்டதை தொடர்ந்து அமெரிக்க எரிபொருள் சப்ளையர் ஒருவர் அமெரிக்க இராணுவத்துடனான உறவுகளை துண்டித்துள்ள சம்பவம் வெளியாகி இருக்கின்றது. இந்த விவகாரம் தொடர்பில் நோர்வே நிறுவனம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் ஓவல் அலுவலகத்தில் நடந்த சம்பவமே காரணம் என்று கடுமையான வார்த்தைகளில் பதிவு செய்திருக்கின்றது. மேலும் தங்களுக்கு ஒரு தார்மீக பொறுப்பு இருப்பதால் இனிமேல் நோர்வேயில் உள்ள அமெரிக்க ராணுவ கப்பல்களுக்கோ அல்லது நோர்வே துறைமுகங்களில் நிறுத்தப்பட்டுள்ள கப்பல்களுக்கோ எரிபொருள் வழங்காது என்று அந்த நிறுவனம் வந்து கூறியிருக்கிறது. உலக நாடுகள் ட்ரம்ப் நிர்வாகத்திற்கு எதிராக முடிவெடுக்க வேண்டும் என்று நோர்வே நிறுவனம் அழைப்பும் விடுத்திருக்கின்றது. அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் மற்றும் துணை ஜனாதிபதி வான்ஸ் ஆகியோர் கூட்டாக ஜெலன்ஸ்கியை சாடியதுடன் உக்ரைன் அமைதியை விரும்பவில்லை என்று கொந்தளித்தனர். உண்மையில் இது திட்டமிட்ட செயல் என்றே அரசியல் நிபுணர்களின் கருத்தாக உள்ளது. தற்போது ஜனாதிபதி ட்ரம்புக்கும் ஐரோப்பிய தலைவர்களுக்கும் இடையே உக்ரைன் தொடர்பில் ஒரு பாலமாக இருக்க பிரித்தானிய பிரதமர் கெய் ஸ்டார்மரும் முயற்சிகள் மேற்கொண்டு வருகின்றார். இதனிடையே ஜெலன்ஸ்கியை பாராட்டியிருக்கின்ற எரிபொருள் விநியோகம் தொடர்பில் உடனடியாக முடிவெடுத்திருக்கிறதாகவும் அறிவித்திருக்குது. அமெரிக்காவுக்கு இனி எரிபொருள் இல்லை என அறிக்கையில் குறிப்பிட்டிருக்குது. உக்ரைனுக்கு ஆதரவாக இருப்பதாகவும் பதிவு செய்திருக்கின்றது. இன்னும் என்னவெல்லாம் நடக்கப் போகின்றது என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். மீண்டும் மற்றொரு நிகழ்ச்சியினூடாக சந்திக்கலாம். வணக்கம்.